மலையக மக்களின் பிரச்சினை தொடர்கதையாகவே உள்ளது. பல தசாப்தங்களாக மலையக மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கான தீர்வு இன்னும் எட்டாக்கனியாகவே உள்ளது.
வெயில்காலங்களில் வீடுகளிலும் மழைக்காலங்களில் தற்காலிக முகாம்களிலும் வாழ வேண்டிய நிலையை கந்தப்பளை கோணப்பிட்டிய தோட்ட மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். கடந்த நான்காம் திகதி இரவு ஏற்பட்ட மண் சரிவினால் பதினோரு குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தைந்திற்கும் மேற்பட்ட மக்கள் தமது வீடுகளில் இருந்து இடம்பெயர்ந்தனர். கோணப்பிட்டிய தோட்டத்தில் உள்ள சிறுவர் அபிவிருத்தி நிலையம் ஒன்றில் கடந்த இருபது நாட்களாக இந்த மக்கள் தங்கியுள்ள போதிலும் தமக்கான தீர்வு ஒன்றை வழங்குவதற்கு எவரும் முன்வரவில்லை என இந்த மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நான் இப்ப சொல்லிட்டாங்க, நீங்க போயிட்டு இருங்க, இருந்துட்டு அங்க மழை வரும், எந்த நேரம் மழை வருதோ அந்த நேரம் வந்து ஸ்கூல்ல இருங்க. ரவு பத்து மணிக்கு பிள்ளைகளை தூக்கிட்டு எங்களுக்கு போக முடியாது. எத்தனையோ பேர் ஓட்டு வாங்குறப்ப இந்த கூரைகளை மாத்தி தரோம், லைட்டை சரி பண்ணி தரோம்னு எதுவுமே இது வரைக்கும் நடக்கல. நாங்களும் ஓட்டு போட்டிருக்கோம், ஆனா ஓட்டு போட்ட அதிகாரி இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எதுவும் செய்யல.
அதுக்கு பிறகு பூமியில என்ன ஆகும்னு சொல்லிடாது. எங்களுக்கு ஒரு இடம் ஒன்று நாங்கள் அன்னைக்கே சொன்னோம், எங்கள் பேர் பட்டியலில் எழுதி கொண்டு போயிருக்காங்க, லைட்டை மாற்றி தரேன்னு. இதுவரையும் இந்த கூரை தவிடுகளையும் மாற்றி கொடுக்கறதுக்கு யாரும் வந்து முன் வரவில்லை.
மழை வந்தாலும் நனையுது. எந்த நேரம் வெளியே போ போவோம். இந்த பிள்ளைகளை தூக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுறது வசதிகளுக்கும் இல்லை. அங்கே எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு தெரியாது.
வந்து பாக்குறாங்க, நேசர்லயே இருங்க, வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க அங்கேயே இருங்க, லைத்து பக்கம் போகாதீங்க அப்படிங்கிறாங்க. லைத்து பக்கம் வராட்டி யாரும் சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது? ரெண்டு மூணு நாள் இருந்தா மூணு நாள் வாங்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் கணக்கே இல்லை. அவங்க பாட்டுக்கு போகாதீங்க, இங்கேயே இருங்க இங்கேயே இருங்கன்னாங்க. நாங்க பார்த்தோம், சரி வரல, வந்து இங்கேயே வந்துட்டோம். என்ன செஞ்சோம், இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல.
தொடர்ந்தும் எதிர்நோக்கி வரும் இந்த பிரச்சினைக்கு இனியேனும் உரிய தீர்வொன்று பெற்றுத்தர வேண்டும் என கோணப்பிட்டிய தோட்ட மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.